பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தும் இஸ்ரேல் பிரதமரை சந்தித்த பின் ட்ரம்ப் எச்சரிக்கை. அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பாக ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே ஓமனில் பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் நெதன்யாகு அந்த நாட்டு அதிபர் ட்ரம்பை வெள்ளை மாளிகைக்கு சென்று சந்தித்தார். அவரை அதிபர் ட்ரம்ப் உற்சாகமாக வரவேற்றார். அப்போது ஈரானிடம் யுரேனியம் வளங்களை நிறுத்த வேண்டும், அதன் பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டங்களை திரும்ப பெற வேண்டும் மற்றும் கிளர்ச்சி படைகளுக்கான உறவுகளை சுமூகத்துக்கு கொண்டு வர வேண்டும் என இஸ்ரேல் பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தால் ஈரான் மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதலை நடத்தும் என அதிபர் ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுபற்றி ட்ரம்ப் பேசும்போது, ஒப்பந்தம் செய்து கொள்வதில் ஈரான் ஆர்வம் காட்டி வருகிறது. அதே நேரத்தில் இப்பகுதியில் அமெரிக்க போர்க்கப்பல்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பது குறித்தும் ஆலோசித்து வருகிறோம். ஈரான் ஒப்பந்தம் செய்து கொள்ளவில்லை என்றால் தாக்குதல் நடத்தப்படும். அணு ஆயுதங்கள் மற்றும் ஏவுகணைகள் குறித்து ஒப்பந்தம் எட்டப்படும் என கூறியுள்ளார். முந்தைய அமெரிக்க நிர்வாகம் ஈரானுடன் செய்து கொண்ட அணுசக்தி ஒப்பந்தம் மிகவும் முட்டாள்தனமானது என்றார். கடந்த ஆண்டு ஜூன் 22ஆம் தேதி ஈரான் மீது அமெரிக்க ராணுவம் போர் விமானங்கள் மூலம் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டதாக ட்ரம்ப் கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இதனால் மத்திய கிழக்கில் போர் பதற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் ஈரானும் பதிலடி தாக்குதல் நடத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரானிடமும் தாக்குதல் நடத்த போதுமான இராணுவ வசதிகள் உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் மத்திய கிழக்கில் போர் சூழல் அதிகரித்துள்ளது.